Hello all, hope so எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மழைலாம் பெஞ்சு ஒரு மாதிரி சில் கிளைமேட்டாக இருக்குது. அண்ட் then இன்றைக்கி விலாகில் புதுசாக ட்ரை பண்ண சுரக்காய் அடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது கடலைப்பருப்பு ஒரு கப், துவரம்பருப்பு ஒரு கப், சீரகம் கொஞ்சம், காஞ்ச மிளகாய் பத்து, பூண்டு பத்து பல், உப்பு தேவையான அளவு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்குனது, அப்புறம் சொரக்காயை கிரேட் பண்ணி அதில் இருக்க தண்ணியை ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்து வச்சது எல்லாமே சேர்த்து ஒன்றா போட்டு பிணைஞ்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. சுரக்காயில் கூட்டு மட்டும்தான் செய்வோம். இந்த வாட்டி சுரக்காயில் அடை செஞ்சது ஒரு விதமான டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. தோசைக்கல் ஹீட்டானதும் அதில் ஒரு குழிக்கரண்டி சின் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அடை தட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் அடை தட்டிக்கலாம். இதுக்கு நடுவில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி சுற்றியும் எண்ணெய் ஊற்றி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சதுக்கப்புறம் நம்மளோட சொரக்காய் அடை ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த அடைக்கு வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சுருந்தாங்க. உங்களுக்கு தேவைன்னா இது கூட தயிர் வச்சும் சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வெங்காய சட்னியை வச்சு சாப்பிட்லாம். எல்லாமே இது கூட சாப்பிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா தேர்ஸ்டே ரீல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.